ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோ நம்ம பார்க்க போறது இந்த வார்த்தையை சொன்ன 1 மணி நேரத்துல நீங்க எதிர்பார்த்த பணம் உங்களை தேடி வரும். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு law of attraction water technique இது. இந்த மெத்தட் நீங்க பண்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு இது மேல முழுமையான நம்பிக்கை இருக்கணும். உங்களுக்கு 1% டவுட்டா இருந்தா கூட வந்து பாத்தீங்கன்னா இதை நீங்க எடுத்தோன்னே பண்ண வேண்டாம். எனக்கு இதுல எல்லாம் நம்பிக்கை இல்லைங்கன்னா நான் 2 டெஸ்ட் உங்களுக்கு சொல்றேன். அந்த 2 டெஸ்ட் பண்ணி அந்த டெஸ்ட்ல வரக்கூடிய அந்த பெனிஃபிட்ஸை பார்த்த பிறகு அப்போ உங்களுக்கு நம்பிக்கை வரும். அதன் பிறகு நீங்கள் செய்ய ஆரம்பிங்க, உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். இல்லைங்க எனக்கு நம்பிக்கையெல்லாம் இருக்குங்க, எனக்கு எந்த ஒரு சந்தேகமும் இல்லை, 100% நான் நம்புகிறேன், எனக்கு டவுட் அப்படிங்க 1% கூட இல்லைன்னா டேரெக்டாக நீங்கள் மெத்தட்ஸ்குள்ளே போகலாம். முதல்ல டவுட்ஸ் இருக்கிறவங்க பண்ணி பார்க்கக்கூடிய 2 டெஸ்ட் இருக்குது. அதை ரெண்டையுமே சொல்கிறேன், ரெண்டுமே நீங்கள் பண்ணி பாருங்க. முதல்ல என்ன பண்ணுங்கன்னா ஒரு சின்ன கண்ணாடி கிளாஸ் எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒரு பொருள் லைக் ஒரு லீஃப் ஒன்று, ஒரு இலையை ஒன்று பொறிச்சுக்கோங்க. வீட்டு பக்கத்தில் ஏதாவது ஒரு இலை இருக்கு இல்லையா, ஒரு குட்டி இலையை பொறிச்சிட்டு வந்து உங்கள் டேபிள் மேலே வச்சுட்டு அந்த டேபிள் மேலே வந்து அந்த இலை ஃபஸ்ட்டு வச்சுட்டு இலை மேலே ஒரு கண்ணாடி கிளாஸ் வச்சு மூடிடுங்க. அந்த கண்ணாடி கிளாஸ்க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சிருங்க. ஒரு 5லேருந்து 10 நிமிடங்கள் அப்படியே தண்ணி ஊற்றி வச்சுட்டு அதன் பிறகு அந்த கிளாஸை கொண்டு போய் அப்படியே ஃப்ரீஸ் பண்ணிடுங்க. கிளாஸுங்கிறது நீங்கள் கண்ணாடி டம்ளர் கிடையாதுங்க, சின்ன ஒரு கண்ணாடி பிளேட் மாதிரி ஒரு அந்த மாதிரி கிளாஸ் வச்சா போதும். ஒரு சின்ன கண்ணாடி துண்டு. அந்த கண்ணாடி துண்டு வந்து நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா அது மேலே இருக்கக்கூடிய தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த லீஃப் எந்த இலை வச்சிருக்கீங்களோ அதோட இம்ப்ரெஷன் விழுந்திருக்கும். இது பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் மெமரி அப்படின்னுவாங்க. நீங்கள் வாட்டர் மெமரி அப்படின்னு கூகுளில் பண்ணி பாருங்க. இப்போ நான் சொன்ன எக்ஸ்பெரிமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பண்ணி பார்த்து வாட்டர் எவ்வளவு பவர்ஃபுல்லாக இருக்கு அப்படிங்கிறத பார்த்துருக்காங்க. இது ஒரு டெஸ்ட். ரெண்டாவது டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேசக்கூடிய வார்த்தைகளை தண்ணீர் எந்த அளவுக்கு உள்வாங்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஒரு ரூமுக்கு போய்க்கோங்க. உங்க வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல 2 கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. ஒரு கண்ணாடி டம்ளர்ல வந்து பார்த்தீங்கன்னா லவ்னு எழுதுங்க. இன்னொரு கண்ணாடி டம்ளர் வந்து ஹேட்னு எழுதிக்கோங்க. சின்ன ஒரு பேப்பர்ல எழுதி அதில் ஒட்டச்சிட்டா போதும், சரிங்களா? ரெண்டுலையுமே ஒரே தண்ணி ஒரே அளவா ஊற்றிட்டு பக்கத்து பக்கத்தில் வச்சிருங்க. உங்க கையில ஃபர்ஸ்ட் அந்த லவ்ங்கிற கிளாஸை எடுத்து உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்குமோ அவங்கள நினைச்சு எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும், நான் உன்னை ரொம்ப விரும்புகிறேன், நீ என் வாழ்க்கையில் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க அப்படின்னு உங்க மனதில் கூடிய எல்லா அன்பையும் அதுகிட்ட சொல்லுங்க. கூடவே தண்ணியை பற்றி சொல்லலாம். எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ இருக்கிறதேனால என் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, நீ என்ன ரொம்ப ஆரோக்கியமாக வச்சிருக்க அப்படின்னு அந்த கிளாஸ்ல வந்து ஒரு 10 நிமிஷங்கள் உங்க மனசுல என்னென்னலாம் அந்த பாசமான விஷயங்கள் யார் யார் மேல அன்பு இருக்கு எல்லாத்தையும் சொல்லுங்க. அதுகிட்ட சொல்லிட்டு அப்படியே வச்சிருங்க. அடுத்து ஹேட்டுங்கிற கிளாஸ் எடுங்க. உங்களுக்கு யார் யார் மேல என்னென்னலாம் கோபம் இருக்கோ அத்தனையும் கொட்டி திருங்க அந்த கிளாஸ்ல. எனக்கு உன்னை பிடிக்கவே இல்லை, உனக்கு பார்த்தா வயித்தெரிச்சலாக இருக்குது, டென்ஷனாக இருக்குது, கோவமா இருக்குது, என்னென்னலாம் திட்டணும்னு தோணுதோ அத்தனையும் திட்டிகிட்டே இருங்க. இதையும் திட்டி முடிச்சுட்டு ரெண்டுமே ஒரே இடத்துல கூட வச்சுட்டு நீங்கள் வந்துடலாம். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் தொடர்ந்து பண்ணுங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்ல விஷயங்கள் பேசியிருப்பீங்க இல்லையா, எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு லவ்ங்கிற கிளாஸ், அந்த கிளாஸ் எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தண்ணி ரொம்ப நல்லா இருக்கும், சுத்தமாக இருக்கும். இன்ஃபேக்ட் நீங்கள் அந்த கிளாஸ் வைக்கும் போதும் கூட அவ்வளோ தண்ணி க்ளீனாக இருந்திருக்காது. இதை நீங்கள் சொல்ல சொல்ல அந்த தண்ணி ரொம்ப பியூரிஃபையாக மாறி இருக்கும். நம்ம உடம்புக்கு குடிக்கிற தகுந்த pH லெவலில் அந்த தண்ணி மாறி இருக்கும். இன்னொரு கிளாஸ் இருக்குல்ல ஹேட்டுன்னு சொன்னது, அந்த கிளாஸ்ல இருக்க தண்ணி நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அப்பயே நீங்க பார்க்கும்போது உங்க பார்வைக்கே வந்து அந்த கலங்கள் உங்களால் கண்டுபிடிக்க முடியும். மைக்ரோஸ்கோப்பில் வச்சு பார்த்தீங்கன்னா அதில் ரொம்ப ஃபங்கஸாக இருக்கு, நம்ம குடிக்கவே முடியாத அளவுக்கு அந்த தண்ணி மாறி கிடக்குமே. ஃபுல்லாக அது ஒரு பாய்சன் லெவலுக்கு அந்த தண்ணி மாற ஆரம்பிச்சிருக்கும். இந்த மாற்றங்கள் எதனால நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல நான் சொன்ன மாதிரி தான் ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல நம்ம பார்த்தது வாட்டர் மெமரி. வாட்டருக்கு அப்சர்வேஷன் இருக்கு, எதையுமே தனக்குள்ள ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்கு. அது தான் கிட்ட வச்ச பொருள் மட்டும் கிடையாது, நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகளும் ஈர்க்கக்கூடியது. இந்த ரெண்டு டெஸ்ட்டுமே ஆல்ரெடி சயின்டிஃபிக்கலாக ப்ரூவ் பண்ணது. இந்த தண்ணியோடது அவ்வளோ பவர்ஃபுல்லாக உங்களுக்கு இருக்குமே. நம்ம என்ன வார்த்தைகள் கொடுக்குறோமோ அதை அப்படியே தன்னுள்ள ஈர்க்கக்கூடிய சக்தி இந்த தண்ணிக்கு இருக்கு. அதனால தான் இதை லா ஆஃப் அட்ராக்ஷனில் ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ண போறாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது, இப்போ நீங்கள் ரெண்டு பார்த்துட்டு ஆமாங்க நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை அந்த தண்ணி ஈர்க்குது, அதை நான் முழுமையாக நம்புறேன் அப்படிங்கிற நம்பிக்கை வந்த பிறகு இப்போ நீங்கள் இதையவே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பண தேவைக்கு பயன்படுத்த போகிறோம். எப்படி தேவைப்படுத்த போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து ஒரு சின்ன ஒரு அமௌண்ட்டு தான் எனக்கு தேவை, ரொம்ப பெரிய லெவல் அமௌண்ட்டில் எனக்கு தேவை கிடையாதுங்க. எனக்கு ஒரு 1 லட்ச ரூபா வெளியே வந்து வர வேண்டியது இருக்குது, அது வராமல் இருக்குங்க அப்படின்னா நீங்கள் வந்து பண்ணிங்கன்னா எங்களுக்குலாம் 1 மணி நேரத்தில் நடந்திருக்கு. அந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப குயிக்காகவே நடக்கும். சில பேர் கொஞ்சம் டைம் எடுக்கலாம், ஆனால் அது நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையோட பண்ணீங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரமாக நடக்கும். அவ்வளோதான். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டெய்லி குடிக்கக்கூடிய தண்ணி எதுவானாலும் இருக்கலாம். காலைல எந்திரிச்சு நீங்கள் தண்ணியும் குடிக்கும்போது அந்த தண்ணி கையில் எடுத்து ஹோல்ட் பண்ணிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யார் உங்களுக்கு பணம் தரணுமோ அதை மனசில் நினச்சிக்கிட்டு எவ்வளோ பணம் வர வேண்டியது இருக்கோ அதை மனதில் முழுமையாக தீர்க்கமாக நிறுத்திட்டு, பணம் என்கிட்ட வந்துட்டுருக்கு, அவங்க எனக்கு அந்த பணத்தை கொடுக்குறாங்க, அந்த பணத்தை நான் கையில் வாங்கிட்டேன், எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு அந்த சந்தோஷ உணர்வோட மகிழ்ச்சியாக அந்த தண்ணிக்கிட்ட நீங்கள் பேசுகிற மாதிரி பேசிட்டு மனசுக்குள்ளே நினச்சிட்டு அந்த தண்ணி குடிங்க. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணி குடிங்க. தண்ணி உங்கள் உடம்புல இறங்குறத ஃபீல் பண்ணி குடிங்க. அதாவது வாயில தண்ணி ஊற்றுனோன்னா அந்த ஒரு வாய் முழுக்க அந்த வாயில தண்ணி வச்சு அப்புறம் மெதுவாக கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக முழுங்கி குடிக்க ஆரம்பிங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியை ஒரு ஒரு வாயா உணர்ந்து ரசிச்சு குடிக்க ஆரம்பிங்க. இப்படி நீங்க பண்ணீங்கன்னா அந்த தண்ணி முழுமையா ஒரு கிளாஸ் தண்ணி உங்க உடம்புல இறங்குறதே ஒரு ஃபுல்ஃபில்லான ஃபீல் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். இதை நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் தண்ணி குடிக்கும்போது பண்ண பண்ண, அதாவது எனக்கு வந்து சரியான ஃபீல் கிடைக்கலன்னா ஒவ்வொரு டைமும் தண்ணி குடிக்கும்போது பண்ணுங்க. இது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். உடனடி பண தேவைக்கு இதை பண்ணலாம். இல்லைங்க எனக்கு வந்து கோல் ரொம்ப பெருசாக இருக்குது, என் லைஃப்ல வந்து நான் ஒரு வீடு கட்டணும், ஒரு கார் வாங்கணும், நல்ல ஒரு நல்ல வாழ்க்கை வேணும் அப்படின்னா நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கை உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த வாழ்க்கை உங்ககிட்ட இப்போ இருக்குது, நான் ஆசைப்பட்ட மாதிரி இந்த வாழ்க்கை என்கிட்ட இருக்குது, அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks அப்படின்னு ஒரு நன்றி உணர்வோட அந்த தண்ணிக்கிட்ட எல்லாத்துக்கும் நான் இந்த பிரபஞ்சம் கொடுத்துருக்கு, நான் ஆசைப்பட்ட மாதிரி என்கிட்ட வீடு இருக்குது, நான் ஆசைப்பட்ட மாதிரி கார் இருக்குது, என் பசங்க, என் குழந்தைங்க, என் வாழ்க்கை, எனக்கு ஒரு நல்ல ஜாப் எல்லாமே எனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு அந்த சந்தோஷத்தை அந்த தண்ணிக்கிட்ட ஷேர் பண்ணிட்டு குடிக்க ஆரம்பிங்க. ஒவ்வொரு தடவையும் நீங்கள் தண்ணி குடிக்கும்போது தண்ணியை கையில் ஹோல்ட் பண்ணிட்டு இதை நினச்சிட்டு ஒவ்வொரு வாய், ஒரு வாய் முழுமையாக வாயில் ஊற்றிட்டு அப்படியே அந்த வாயில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அதை முழுங்கிட்டு அடுத்த வாய் ஊற்றணும். இந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் நீங்கள் தண்ணி குடிக்கும்போது அந்த தண்ணியை முழுமையாக உங்கள் உடம்பை அப்சர்வ் பண்ணுற மாதிரி வச்சு குடிச்சு பாருங்க. அப்படி குடிச்சு முடிக்கும் போதே அந்த தண்ணியோட எனர்ஜியை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. கூடவே உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஃபீல் கிடைக்க ஆரம்பிக்கும். ஒரு ஃபுல்ஃபில்லான ஒரு ஃபீல் கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு இடத்துல பணத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த பணம் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னாவே உங்கள் மனசில் ஒரு சந்தோஷம் வரும். அந்த சந்தோஷ உணர்வை இதை குடிக்கும்போது உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். இது கொடுத்தாவே உங்களுக்கு சீக்கிரமாக அது நடக்க போகுது அர்த்தம். இதுவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்திற்கு, ரிலேஷன்ஷிப், இந்த மாதிரி என்ன பர்பஸ்க்கு வேணுமோ அந்த பர்பஸ்க்கு என்ன வேணுமோ அதில் கவனம் செலுத்துங்க. வேண்டாம் அதில் கவனம் செலுத்தாதீங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கடனே வேண்டாம், ஐயோ எனக்கு கடன் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடாது. கடனுக்கு ஆப்போசிட் எனக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கை, என்கிட்ட நிறைய பணம் இருக்குது, இப்படி யோசிங்க. என்ன தேவையோ அது உங்ககிட்ட இப்போ இருக்குது அப்படின்ற ஃபோக்கஸோடு நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா இந்த Water Manifestation உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக மாற ஆரம்பிக்கும். முழு நம்பிக்கையோட ஒரு தடவை பண்ணாலும் எக்ஸ்ட்ரீம் கான்ஃபிடென்ட்டோட ஃபீல் பண்ணி அந்த ஒவ்வொரு வாயு உணர்ந்து குடிச்சிங்க அப்படின்னா அது உங்களோட ஒன்றா கலந்து தான் வேலையை ஆட்டோமேட்டிக்காக அது பண்ண ஆரம்பிக்கும். எனக்கு 1,00,000 ரூபாய் பணம் வேணுங்க, நான் பண்ணேன், எனக்கு கூரை பிச்சுட்டு கிடைக்குமான்னு கேள்வி கேட்காதீங்க. இது நீங்கள் பண்ணீங்கன்னா நீங்கள் கேட்ட பணம் அடையிறதுக்கான வழிகள் கிடைக்க ஆரம்பிக்கும். கிடைக்கக்கூடிய வழிகளை நீங்கள் தான் யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். அப்படி பண்ணாதான் நீங்கள் ஆசைப்பட்டதை அடைவீங்க. உங்களுக்கு எல்லா வழிகளுமே இது காட்டிடும். காட்டக்கூடிய வழிகளை யூஸ் பண்ணீங்கன்னா மட்டும் போதுமானதாக உங்களுக்கு இருக்கும். All the best. இதை நாங்கள் எங்கள் பெய்ட் மெம்பர்ஸ் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அதை நான் உங்களுக்கு அப்படியே சொல்லியிருக்கேன். கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக நீங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். All the best.